இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா நம்ம காட்டில் வந்து வெள்ளை சோளம் சாகுபடி வந்து பண்ண போகிறோம். அதை வந்து ஒன் பை ஒன்னாக வந்து பார்த்திங்கன்னா நான் உங்களுக்கு வந்து வீடியோவில் வந்து காமிக்க போகிறேன். தயவுசெய்து வீடியோ பார்க்குறவங்க ஸ்கிப் பண்ணாமல் முழுமையாக வந்து பாருங்கள். நீங்களும் வெள்ளை சோளம் சாகுபடி எப்படி பண்ணலாம் அப்படிங்கிறதுக்காக ஒரு ஐடியா கூட கிடைக்கலாம். வாங்க இப்போ அப்படியே வீடியோவில் போய் நம்ம என்னென்ன பண்ண போகிறோம் அப்படிங்கிறத உங்களுக்கு ஃபுல்லாக வந்து நான் வந்து எக்ஸ்பிளைன் பண்ணியிருக்கேன். நேரடியாகவும் வீடியோவில் வந்து காமிச்சிருக்கேன். வாங்க வீடியோவில் வந்து பார்க்கலாம்.
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாத்துக்கும் வணக்கம். இன்றைக்கி நம்ம என்ன வீடியோ பார்க்க போகிறோம் அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா, வெள்ளை சோளம் சாகுபடி உழவு முதல் அறுவடை வரைய நம்ம என்னென்ன பண்ண போகிறோம் அப்படிங்கிறது தான் இந்த வீடியோவில் தெளிவாக வந்து நம்ம வந்து பார்க்க போகிறோம். நம்ம வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க கீழே இருக்கிற ரெட் கலர் பட்டன் அமைக்கி சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. பக்கத்தில் இருக்க பெல் பட்டன் அமைக்கி ஆல் அப்படிங்கிறத கிளிக் பண்ணுங்கள். அப்போனா தான் நம்ம போடக்கூடிய ஒவ்வொரு வீடியோ வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு வந்து நோட்டிஃபிகேஷனில் வரும். இப்போ வந்து பார்த்திங்கன்னா வெள்ளை சோளம் சாகுபடி பண்ண போகிறோம். அதை வந்து வரிசையாக வந்து நம்ம வந்து பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.
ஃபஸ்ட்டு 5 கலப்பையில் 2 முறை உழவு ஓட்டணுங்க. அதுக்கப்புறம் ரொட்டவேட்டர் வந்து பார்த்திங்கன்னா 2 முறை பயன்படுத்தணுங்க. அதுக்கப்புறம் 9 கலப்பையிட்ட ஒரு சால் போயிட்டு விதைக்க ஆரம்பிக்கணுங்க.
அடுத்து வந்து பார்த்திங்கன்னா வெள்ளை சோளத்தை வந்து பார்த்திங்கன்னா நம்ம வந்து விதைக்க போகிறோம். அதைத்தான் நீங்கள் வந்து நேரடியாக வந்து வீடியோ வந்து பார்க்க போகிறீங்க.
இப்போ வந்து பார்த்திங்கன்னா உழவடிக்கிற பற்றி பார்த்துருந்தீங்க. அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா 9 கலப்பையிட்ட ஒரு சால் வந்து போடணுங்க. போட்டதுக்கப்புறம் தான் வந்து பார்த்திங்கன்னா இந்த வெள்ளை சோளத்தை வந்து விதைக்கணுங்க. இப்போ வந்து பார்த்திங்கன்னா நம்ம வந்து வெள்ளை சோளத்தை வந்து விதைச்சிக்கிட்டு இருக்கோம். அதைத்தான் நீங்கள் வந்து நேரடியாக வந்து வீடியோவில் வந்து பார்த்துக்கிட்டு இருக்கீங்க. வெள்ளை சோளம் வாங்கும் போது வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் பார்த்து கவனமாக வந்து விதையை வந்து வாங்குங்க. அப்படியே ஒன்று போல் வந்து பார்த்திங்கன்னா எல்லா விதையும் வந்து விதைக்கணுங்க. இப்போ நம்ம வந்து விதைச்சிக்கிட்டு இருக்கோம். அப்படியே வந்து பாருங்கள் எந்த மாதிரி விதைக்கிறோம் அப்படிங்கிறத பாருங்கள். இந்த விதையானது வந்து பார்த்திங்கன்னா ஒரு ஏக்கருக்குன்னு இத்தனை கிலோ இருக்குது. நம்ம வந்து பார்த்திங்கன்னா 6 மரக்கா அரை ஏக்கர் வந்து உழவடித்து போட்டிருந்தோம். ஒரு மரக்காலுக்கு வந்து பார்த்திங்கன்னா 5 கிலோ, 6 மரக்காவுக்கு வந்து பார்த்திங்கன்னா 30 கிலோ வாங்கி நம்ம வந்து விதைச்சிருக்கோம். இப்போ நம்ம விதைச்ச இடத்த நீங்களே வந்து பாருங்கள் எப்படி இருக்குது அப்படிங்கிறத. இப்போது விதப்பு வந்து விதைச்சி முடித்தாச்சு. விதைச்சி முடிச்சக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா மறுபடியும் 9 கலப்பைட்ட இந்த மாதிரி வந்து உழுவணுங்க. ஏன் வந்து உழுவுறோம் அப்படின்னா விதையை வந்து நம்ம விதைச்சிருப்போம். அது வந்து பார்த்திங்கன்னா மேட்டாப்லேயே இருக்கும். அதை மேலே வந்து மறுபடியும் வந்து பார்த்திங்கன்னா உழவு ஓட்டிங்கன்னா ஒன்று போல் கரெக்டாக இருக்கும். அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா நம்ம பாத்தி ஈத்தி கட்டுறது செய்கிறது வந்து கரெக்டாக இருக்குங்க. இப்போ வந்து உழவு ஓட்டிக்கிட்டு இருக்கோம். அதைத்தான் நீங்கள் வந்து நேரடியாக வந்து வீடியோவில் வந்து பார்த்துக்கிட்டு இருக்கீங்க. உழவு ஓட்டி முடிச்சதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா நம்ம வந்து பார் போட போகிறோம். அதையும் வந்து நீங்கள் வந்து வீடியோவில் வந்து பார்க்க போகிறீங்க.
இப்போது உழவு ஓட்டி வந்து முடிச்சாச்சுங்க. உழவு ஓட்டி முடிச்சதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா தெற்க வடக்க வந்து வாய்க்கா எடுக்கணுங்க. இப்போது நம்ம வந்து தெற்க வடக்க வந்து பார்த்திங்கன்னா வாய்க்கா வந்து இழுத்துக்கிட்டு இருக்கோம். அதைத்தான் நீங்கள் வந்து நேரடியாக வந்து வீடியோவில் வந்து பார்த்துட்ருக்கீங்க. ஏன்னா நம்ம வந்து தண்ணி பாசனம் தான், கிணற்று பாசனம். அதனால் கண்டிப்பாக வந்து வாய்க்கா போட்டு தான் ஆகணும். ஏன்னா நம்ம வந்து தண்ணி பாய்ச்சிட்டே இருந்தால் தான் அந்த வெள்ளாமையும் சரி எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா நல்லா வரும். இப்போ பாருங்கள், வாய்க்கா ஒரு வழியாக நம்ம இழுத்து கொண்டு வந்துக்கிட்டு இருக்கோம். அடுத்து வாய்க்கா இழுத்ததுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா நம்ம வந்து குறுக்கு பார் வந்து போட போகிறோம். அதையும் பாருங்கள்.
இப்போ வந்து பார்த்தீங்கன்னா குறுக்க வந்து பார்த்தீங்கன்னா பாறை அமைக்க போகிறோம். எப்படி அமைக்க போகிறோம் அப்படிங்கிறத நீங்கள் வந்து வீடியோவில் பாருங்கள்.
இப்போ வந்து சென்டரில் வந்து வாய்க்கா ரெண்டு பக்கம் வந்து பார்த்திங்கன்னா குறுக்கு பார் வந்து போடுறோம். அதையும் உங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா நான் நேரடியாக வந்து வீடியோவில் வந்து காமிக்கிறேன், எப்படி வந்து பார் போடுறோம் அப்படிங்கிறத. நீங்களும் அதை நேரடியாக வந்து வீடியோவில் வந்து பாருங்கள். வெள்ளை சோளம் சாகுபடியை பொறுத்த வரைக்கும் ரெண்டு விதமாக வந்து நம்ம வந்து பயன்படுத்தலாம். அதாவது எப்படின்னு வந்து பார்த்திங்கன்னா, ஒன்று நம்ம தொழிலுக்காக விற்பனைக்காக வந்து பயன்படுத்தலாம் வெள்ளை சோளம் சாகுபடியை. இன்னொன்று வந்து பார்த்திங்கன்னா பசுமாடுகளுக்கு தீவனமாக வந்து இந்த வெள்ளை சோளம் சாகுபடியை வந்து நம்ம வந்து பயன்படுத்தலாங்க. இப்போது ஒரு வழியாக குறுக்கு பாரெல்லாம் போட்டுக்கிட்டு இருக்கோம். பார் போட்டதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா அதுக்கப்புறம் நமக்கு தண்ணி பாசுகிற வேலை தாங்க. ஏன்னா முதல்ல உழவடிச்சாச்சு, அதுக்கப்புறம் விதைச்சாச்சு, திரும்பவும் உழவு ஓட்டியாச்சு, திரும்பவும் வந்து பார்த்திங்கன்னா கால்வாய் வாய்க்கா அமைச்சாச்சு, அதுக்கப்புறம் குறுக்கு பார் வந்து போட்டாச்சுங்க. எல்லாம் போட்டு முடிச்சதுக்கப்புறம் நம்ம வந்து அடுத்து தண்ணீர் தான் வந்து பார்த்திங்கன்னா பாசனம் வந்து பண்ண போகிறோம். இப்போ ஒரு வழியாக குறுக்கு பார் வந்து எல்லாம் வந்து அணைச்சிக்கிட்டு இருக்கோம். அதை தான் நீங்கள் வந்து நேரடியாக வந்து வீடியோவில் வந்து பார்த்துட்ருக்கீங்க. இதெல்லாம் கண்டிப்பாக உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும் அப்படின்னு நம்பி தான் இந்த வீடியோ வந்து நான் வந்து உங்களுக்காக யூடியூப்பில் வந்து போட்டுக்கிட்டு இருக்கேன். இதில் உங்களுக்கு வேறு ஏதாவது சந்தேகம், வேறு எதுவும் தெரில அப்படின்னா நீங்கள் வந்து வீடியோ கீழே கண்டிப்பாக வந்து கமெண்ட் பண்ணலாம். அந்த வீடியோவுக்கும் நம்ம வந்து பதில் சொல்லுவோங்க. இதே நீங்கள் நான் சொன்ன மாதிரி 6 மரக்காக்கு வந்து பார்த்திங்கன்னா ஒரு மரக்காக்கு 5 கிலோ, 6 மரக்காக்கு 30 கிலோ வாங்கி விதைச்சிருந்தோம். உங்களுக்கு எவ்வளோ காடு இருக்குது என்னன்னு பார்த்துட்டு நீங்கள் தக்கனை வந்து விதைச்சிக்கோங்க. ஏன்னா நம்ம வந்து ஒவ்வொரு பாராக தான் வந்து பார்த்திங்கன்னா தண்ணீர் வந்து பாசனம் பண்ண போகிறோம். அதனால் கொஞ்சம் வந்து எல்லாம் தெளிவாக வந்து வச்சுக்கிறணும். அப்படின்னா தான் உங்களுக்கு தண்ணி பாசனம் பண்ணுறதுக்கும் உங்களுக்கு வந்து நல்லாயிருக்கும். பாருங்கள், ஒரு வழியாக குறுக்கு பாரெலாம் போட்டுக்கிட்டு இருக்கோம்.
இப்போ மொத்தமாக அரை ஏக்கர் ஃபுல்லாமே நடுவில் வாய்க்கா போட்டு ரெண்டு பக்கமும் பார் கட்டியாச்சுங்க. பார்க்கவே அவ்வளோ அழகாக சூப்பராக இருக்குங்க. உழவடிக்கும்போது காடு எப்படி இருந்துச்சு அப்படிங்கிறத பார்த்துருப்பீங்க. இப்போ வாய்க்கா போட்டு ரெண்டு பக்கம் பாத்தி கட்டியிருந்தோம், அது எப்படி இருக்குது அப்படிங்கிறத பாருங்கள். பார்க்கவே இங்கே வருங்க சூப்பராக இருக்குங்க நம்ம காடை பார்க்கவே. வாங்க அடுத்து வந்து நம்ம வந்து தண்ணீர் பாசனத்தை பற்றி பார்க்கலாம். நம்ம விதைச்சி மறுநாளே வந்து பார்த்திங்கன்னா ஒரு நல்ல மழை, நாங்களே எதிர்பார்க்கலை, ரொம்ப சந்தோஷம். மழை பெஞ்சதுக்கு அப்புறம் வந்து பார்த்திங்கன்னா அந்த காடு வந்து எப்படி இருக்குது அப்படிங்கிறது பாருங்கள். அந்த விதையெல்லாம் கொஞ்சம் கொஞ்சம் அந்த பசு பசுன்னு தெரியுது பாருங்கள். பார்க்கவே அவ்வளோ சூப்பராக இருந்துச்சுங்க. அதுக்கப்புறம் பாருங்கள் அந்த சோளத்தினுடைய கொஞ்சம் வளர்த்தியை பாருங்கள் எப்படி இருக்குது அப்படிங்கிறத பாருங்கள். அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா நம்ம வந்து தண்ணீர் பாசனம் தான் பண்ணிக்கிட்டு இருக்கோங்க. இந்த சோளத்தை பொறுத்த வரைக்கும் எத்தனை நாளைக்கு ஒருக்கா தண்ணி பாய்ச்சலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா 5 நாளைக்கு ஒருக்கா தண்ணி பாய்ச்சலாம். அப்படி இல்லாட்டி வாரத்துக்கு ஒருக்காட்டி கூட தண்ணி பாய்ச்சிக்கலாங்க. அதாவது நம்ம அந்த தரையை பொறுத்து நம்ம வந்து பார்த்திங்கன்னா 5 நாளைக்கு ஒருக்கா தான் வந்து பார்த்திங்கன்னா இந்த சோளத்தை வந்து தண்ணி பாய்ச்சிக்கிட்டு இருந்தோம். இப்போ வந்து பாருங்கள் எவ்வளோ அழகாக ஒன்று போல் வந்து வளர்ந்துருக்கு அப்படிங்கிறத பாருங்கள். வெள்ளை சோளம் பார்க்கவே ரொம்ப அழகாக இருக்குது அப்படிங்க. அதான் இதே வந்து பார்த்திங்கன்னா 2 முறையாக பயன்படுத்தலாம். ஒன்று சோளத்து சாகுபடி செய்யறதுக்காக பயன்படுத்தலாம், இன்னொன்று வந்து பசு மாட்டுக்கு தீவனம் வந்து பயன்படுத்தலாங்க. இந்த சோளத்துக்கு வந்து பார்த்திங்கன்னா நீங்கள் வந்து கேட்கலாம், உரம் போட்டிங்களா மருந்து அடிச்சுலாம் கேட்கலாம். நம்ம வந்து பார்த்திங்கன்னா மருந்தெலாம் அடிக்கவே இல்லை. உரம் போடுவோம். உரம் போட்டதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா தண்ணீர் பாசனம் பண்ணுவோம், அவ்வளோதாங்க. நம்ம மருந்து எதுவுமே வந்து பார்த்திங்கன்னா பயன்படுத்தவே இல்லை. நம்ம எந்த மாதிரி உரம் கொடுத்தோம் அப்படின்னு பார்த்திங்கன்னா ஒரு 15 நாளில் வந்து பார்த்திங்கன்னா டிஏபி வந்து போட்டிருந்தோம். ஒரு 30வது நாளில் வந்து பார்த்திங்கன்னா ஃபேக்டாம்ப்ளஸ் 20 20 0 13 அந்த மாதிரி உரத்தை வந்து போட்டிருந்தோம். போட்டதுக்கப்புறம் வந்து பாருங்கள் இப்போ எவ்வளோ அழகாக வளர்ந்துருக்கு அப்படிங்கிறத. இந்த சோளக்கருது வந்து பார்த்திங்கன்னா ஒரு 50லேருந்து ஒரு 55 60 நாளில் வந்து பார்த்திங்கன்னா அந்த மாதிரி கருது வந்து வைக்க ஆரம்பிச்சிரும். அதை அப்படியே வந்து நீங்கள் வந்து நிறையா வந்து வீடியோவில் பாருங்கள். இதனோட மொத்த நாள் வந்து பார்த்திங்கன்னா 90லேருந்து 100 நாள் வரைய வந்து இந்த சாகுபடி வந்து சொல்கிறாங்கங்க. நம்ம வந்து கடைசியாக பார்த்திங்கன்னா 100ஆம் நாள் தான் பார்த்திங்கன்னா இந்த சோளத்தை வந்து அறுத்துருந்தோம். எவ்வளோ அழகாக வெள்ளையாக அப்படியே அந்த சோளக்கருது இருக்குது அப்படிங்கிறத நீங்களே நேரடியாக வந்து வீடியோவில் வந்து பாருங்கள். இவ்வளோ தாங்க சோள சாகுபடியில் உழவு முதல் அறுவடை வரைய நம்ம என்னென்ன செய்யணும் அப்படிங்கிறத நேரடியாகவே உங்களுக்கு வந்து வீடியோவில் வந்து காமிச்சிருப்பேன். நீங்களும் இந்த வீடியோவை கண்டிப்பாக கடைசி வரைய பார்த்துருப்பீங்க அப்படின்னு நான் நம்புகிறேன். பாருங்கள் சோளம் எவ்வளோ அழகாக இருந்து எவ்வளோ அழகாக விளைச்சல் வந்து எடுத்தாச்சு அப்படிங்கிறத பார்த்துருப்பீங்க. நீங்களும் இந்த மாதிரி பசுமாடு வளர்க்கீங்கனாலும் சரி, வெள்ளை சோளம் சாகுபடின்னு ஆசைப்பட்டீங்கனாலும் சரி, இந்த மாதிரி பண்ணிங்கன்னா உங்களுக்கு ஈஸியான ஒரு ஐடியா வந்து கிடைக்கும். கண்டிப்பாக இந்த வீடியோ பார்த்துருப்பீங்க அப்படின்னு நான் வந்து நம்புகிறேங்க.
இது வரைக்கும் நீங்கள் வீடியோவில் வந்து பார்த்தீங்கன்னா வெள்ளை சோளம் சாகுபடி வந்து எப்படி பண்ணுறது அப்படிங்கிறத வந்து பார்த்துருப்பீங்க.
அதில் உங்களுக்கு வேறு எதுவும் சந்தேகம் அப்படின்னா கீழே வந்து கமெண்ட் பண்ணுங்கள். நம்ம வந்து கண்டிப்பாக வந்து பதில் சொல்லுவோம். நம்ம வீடியோ வந்து பிடிச்சிருந்தா ஒரு லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். வீடியோ பார்த்த நல்ல உள்ளங்களுக்கு நன்றி, வணக்கம்.